வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம VASANTHA VAZHVU சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மூலத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒருத்தருக்கு மூலம் இருந்தால் அதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத பற்றி நான் இப்போ சொல்கிறேன். அதாவது நம்ம மலம் போகும்போது ரொம்ப எரிச்சலாக இருக்கும். உள்ளே மலம் இருந்தாலும் எரிச்சலாக இருக்கும், வெளியே இருந்தாலும் எரிச்சலாகவும் இருக்கும், ப்ளட்டும் வரும். இந்த இதை பற்றி நம்ம வந்து யார்ட்டுமே சொல்கிறதுக்கு ரொம்ப வெட்கப்படுவோம். அந்த நோய் வந்து சரியாகிறதுக்கு இந்த துத்திக்கீரையை வச்சு தான் நாம் இப்போ பயன்படுத்தி அந்த நோயை சரிப்படுத்த போகிறோம். இது பாருங்கள், துத்திக்கீரை பூ இப்படி இருக்கும், இலை பாருங்கள், இலை இந்த மாதிரி இருக்கும். இந்த செடியோட காய் வந்து இதோ இந்த மாதிரி இருக்கும். இதை வச்சு தான் நீங்கள் இந்த செடியை அடையாளம் பண்ணி நீங்கள் சாப்பிட்ணும். இதை நம்ம பொரியல் பண்ணி தான் சாப்பிட்ணும். இந்த கீரையை வாரத்தில் ரெண்டு நாள் இல்லைன்னா மூணு நாள் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அந்த மூலம் வந்து நம்மளை விட்டு போயிடும். நீங்கள் யார்ட்டையுமே சொல்கிறதுக்கு அச்சப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த மருத்துவத்தை பண்ணி நீங்கள் சாப்பிட்டு குணமாக்குங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாருங்க, இதுதான் துத்தி கீரை. இந்த கீரையோட காய் வந்து சீப் சீப்பாக இருக்கும் பார்த்தீங்களா? இந்த இந்த மாதிரி இருக்கிறத பார்த்து தான் நீங்கள் அடையாளம் கண்டுபிடிச்சிக்கணும். இந்த கீரையோட பூ வந்து இது மாதிரி இருக்கும், இது மொட்டாக இருக்குது. இதுதான் துத்தி கீரை. இந்த கீரையை தான் நீங்கள் பொரியல் பண்ணி சாப்பிட்ணும். இதில் வெறுமனே கீரையை மட்டும்தான் நீங்கள் எடுக்கணும். பாருங்க, இந்த மாதிரி கீரையை மட்டும்தான் நீங்கள் எடுக்கணும். ஒரு புடி போதுமானது. பாருங்க, இது மாதிரி ஒரு புடி போதுமானது. இந்த கீரைக்கு நாலு பூண்டு, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் வெங்காயம், ஒரு ஐம்பது கிராம் வெங்காயம் போதும், ஒரு ஸ்பூன் தேங்காய் பூ. இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க, கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. பாருங்க, இது செக்கு நல்லெண்ணெய். இது ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். ஒரு ஸ்பூன் போதுமானது. கொஞ்சம் கடுகு போடுங்க, எண்ணெய் காஞ்சோடனே.
அவ்வளோதான் சார்.
கடுகு வெடிச்சிருச்சு, காஞ்ச மிளகா போடுங்க. இந்த வெங்காயத்தை போடுங்க. இந்த பூண்டை வந்து கொஞ்சம் லேசாக இடிச்சுக்கணும். இடிச்சுட்டு இதில் போடுங்க. வதங்கிடுச்சு. இந்த பருவத்தில் இந்த கீரையை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன்ல, இதை இதுக்குள்ளே போடுங்க. ஒருத்தருக்கு தேவையான கீரையை தான் இப்போ நான் போட்டு செய்கிறேன். நீங்கள் ரெண்டு பேர் மூணு பேர் இருந்தாங்க வீட்டில் வேணும் அப்படின்னா கூட கொஞ்சம் கீரையை சேர்த்துக்கோங்க. கீரை போட்டாச்சு. கொஞ்சம் லேசாக அதில் தண்ணி தெளிச்சுக்கோங்க. தண்ணி தெளிச்சுட்டு கொஞ்சம் உப்பு போடணும். அதில் பாருங்கள், கொஞ்சோண்டு உப்பு போட்டால் போதும். இது நல்லா ஸ்லோவாக வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு ஸ்பூன் தேங்காய் புள்ளியா. இப்போ கீரை வெந்துருச்சு. இந்த அளவு வெந்தால் போதும். இந்த பருவத்தில் இந்த தேங்காய் பூ இதை கூட போட்டு இறக்கிடணும். தேங்காய் பூ போட்டாச்சு. உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ பாருங்க, தட்டில் எடுத்து வைக்கிற பாருங்க. ஒரு ஆளுக்கு இந்த கீரை போதுமானது. மத்தியானத்தில் சூடாக சோறு வடித்து இந்த கீரையை அந்த சூடு சோற்றுல போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு மூலம் அந்த தொந்தரவே இருக்காது. நீங்கள் இதை வாரத்தில் நான் ரெண்டு நாள், மூணு நாள், நாலு நாள் எப்போ வேணாலும் சாப்பிட்லாம். இது எந்த ஒரு இதுவும் பண்ணாது உங்களுக்கு. இதில் வெங்காயம்லாம் போட்டிருக்கனால நல்ல நல்லா சேர்த்துக்கிறதுனால நமக்கு நல்ல மலம் இலக்கியாக கூட இருக்கும். அதனால் நீங்கள் தைரியமாக சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.